காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற புதிய வரலாறு டிவி மற்றும் Astro sai selvam YouTube நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். சூரியன் செவ்வாய் இணைவு ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தால் அது கணவனது ஆயுளை பாதிக்கும் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. அது பற்றி ஒரு விழிப்புணர்வு பதிவு போட்டு வருகிறேன். அதன்படி இன்று தனுசு லக்கணத்துக்கு இந்த சூரியன் செவ்வாய் இணைந்தால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். அவர்கள் சொல்லுவது போல் மாங்கல்ய தோஷமாக வருமா என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு வார்த்தையில் ஜோதிடத்தில் பதில் கண்டிப்பாக கிடையாது. இப்படித்தான் அதாவது ஆய்வு செய்கிறேன் என்ற அமைப்பில் அரைகுறையாக பார்த்துவிட்டு தவறாக சித்தரித்து ஜோதிடத்தையே மக்கள் வெறுக்கும் அளவுக்கு செய்வது சில ஜோதிடர்கள் தான் காரணம். அப்படி சொல்லவே கூடாது. அதாவது ஒரு கிரகம் எங்கே இருக்கிறது, என்ன பலன் செய்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் ஒழிய எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்கிறது என்பதை பார்க்க முடியும். சூரியன் செவ்வாய் இணைந்ததாலே இந்த தோஷம் வரும் என்பது மிகவும் தவறான விஷயம்ங்க. இதைத்தான் நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணம் குரு பகவானுடைய வீடு. அந் அங்கே வந்து எந்த கிரகமே கெடுதல் செய்யாத அமைப்புக்கு வரும் அந்த இடத்துல. அப்போ தனுசு லக்கணம் லக்கணத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குது. என்ன பலன்? சூரியனும் செவ்வாயும் இருந்தால் ஜாதகர் அதிகாரம் மிக்கவராக இருப்பார். குரு வீடாக இருப்பதாலே தேவைக்கான அதிகாரம் பெற்றவராக இருப்பார். வெட்டி அதிகாரம் என்பது அவரிடம் இருக்காது. அதேபோல் தனுசுக்கு சூரியன் பாக்கியாதிபதி, தனுசுக்கு செவ்வாய் பஞ்சமாதிபதி. அப்போ ஒன்பது ஐந்து கூடியவர்கள் லக்கணத்தில் இருக்கும் பொழுது அவர் யோகமான அமைப்பில் பிறந்திருக்கிறார் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி தந்தையாரும் ஒரு நல்ல அமைப்பில் இருப்பார். அடுத்து இரண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய். இரண்டு தனம் குடும்பம் வாக்கு. இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறும் பொழுது, செவ்வாய் உச்சம் பெற்று சூரியனோடு இணையும் பொழுது என்ன பலன் என்றால் ஒன்பது கூடியவரும் ஐந்து கூடியவரும் இரண்டில் இணைகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ சூரியனுடைய செவ்வாயுடைய காரகத்தில் அந்த வருமானம் அமையும் என்று சொல்லலாம். அதுக்கு பத்தாம் இடத்தை நம்ம பார்க்கணும். சூரியனுடைய நிலையையும் நம் பத்தாம் இடத்தின் அதிபதியை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அதை பார்த்து அதனுடைய பலனை வச்சு நம்ம பார்க்கணும். அந்த அதோட சூரியன் செவ்வாய் இணைந்ததை குரு பார்த்தா நன்மை, சனி பார்த்தா கெடுதல், ராகு சேர்ந்தால் கெடுதல் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அப்போ தந்தையார் மூலம் வருமானம் வரும் என்பதை எடுத்துக்கலாம். சூரியன் தந்தையாரில் சகோதரரால் வருமானம் வரும் அப்படிங்கிறதும் பார்த்துக்கிடலாம். மூணாம் இடத்தில் சூரியன் செவ்வாய்.
மூணாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் இருப்பது, மூன்று மூன்றாம் இடத்திலே சூரியன் பாவகிரகங்கள் இருக்கலாம் என்றாலும் ஒரு மனோதைரியம் உள்ளவராக இருப்பார். கண்டிப்பான முறையில் சூரியன் அவர் ஜாதகரை மனோதைரியமாக உள்ளவராக கண்டிப்பாக இருப்பார். அப்போ அங்கே அங்கே இருந்து சிம்ம வீடை வந்து சூரியன் செவ்வாய் பார்ப்பாங்க. அப்போ தந்தையாரும் ஒரு அதிகாரம் உள்ளவராக இருப்பார், ஒரு சத்தானவராக இருப்பார். குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் கெடுதல். நான்காம் இடத்திலே சூரியன் செவ்வாய் தாய் அதிகாரம் உள்ளவராக இருப்பார். கல்வி அதுவும் குருவுடைய மீன வீடு. குரு பார்த்தால் கல்வியை வந்து செவ்வாயின் துறைகளில் அமையும், அரசு வேலைகளும் அமைவதற்கு சாத்தியம் உண்டு. நாலாம் இடத்தில் நாலாம் இடத்தின் அதிபதியை பார்த்து நம்ம முடிவெடுக்கணும். குருவுடைய நிலைமை வைத்து. சனி பார்த்தால் கெடுதல், பாவத்துவமாக சனி பார்த்தால் அத்தனையும் கெடுதலாகத்தான் அமையும். ஐந்தாம் இடத்திலே சூரியன் செவ்வாய், ஒன்பது கூடிய கிரகமும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்று சேர்கிறார்கள். லக்னத்தில் இருக்கக்கூடிய பலன் தான் அங்கேயும் உண்டு. ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஒன்பது கூடியவர் ஐந்தில் இருக்கிறார், அங்கேயே பஞ்சமாதிபதி இருக்கிறார். அப்போ குழந்தைகளுமே ஒரு அதிகாரம் மிக்கவராக இருப்பார்கள். அவர்களுமே அரசு வேலை, செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைகளை படிக்கலாம். அவங்க ஜாதகத்தை பார்த்து உறுதிப்படுத்தணும். இங்கே குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் கெடுதல். அதேமாதிரி ஆறாம் இடம் சூரியன் செவ்வாய், ஆறாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் பாவக்கிரகங்கள் இருக்கலாம் என்றாலும் அந்த சுக்கிரனுடைய நிலையை வைத்து நம்ம பார்க்கணும். வேலை அமைப்பில் அரசு வேலையும் இந்த செவ்வாயின் துறையில் உள்ள வேலை வேலைகளும் அதில் அமையும். ஆறாம் இடத்திலே. ஏழில் சூரியன் செவ்வாய் மனைவி அதிகாரமாக இருப்பார். சூரியன் செவ்வாய் இருக்குல்ல, அந்த ரெண்டு கிரகத்துடைய அந்த காரகம் அதுதான், சூரியன் செவ்வாய் இருப்பார். அதே மாதிரி அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் மனைவி வந்து அரசு வேலை சம்பந்தப்பட்ட வேலைகளை கண்டிப்பாக இருப்பார். சனி பார்த்தால் அவ்வளவு நல்ல பலன்கள் அல்ல. எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், எங்கேயுமே ஒன்பது கூடையவர் எட்டில் போகக்கூடாது, ஒன்பது கூடையவர் எட்டாம் இடத்துக்கு போகவே கூடாது. ஆக அது வெளிச்சமாக இருந்தால் அவர் வெளிநாட்டில் இருப்பார், வெளியூர்களில் இருப்பார், வெளி மாநிலத்தில் பிழைப்பார். செவ்வாயும் அங்கே இருப்பதால் வந்து ஒரு யோகக்காரகன் தான், ஒரு நல்ல சத்தான அமைப்பாகவே இருப்பார். எட்டாம் இடம் வெளிச்சமானால். அங்கே சனி பார்த்தால் ஒன்பதாம் அதிபதி எட்டில் இருக்கும் பொழுது ஒரு நல்ல அமைப்பை எட்டு என்று வந்துவிட்டாலே பாவத்துவம் வரக்கூ வரக்கூடாது, வந்தால் பிரயோஜனம் இல்லாத கண்டிப்பாக இருப்பார். ஒன்பதாம் இடத்தில் சூரியன் செவ்வாய், ஒன்பது கூடியவர் ஒன்பதிலே இருக்கிறார். அங்கே செவ்வாய் சேர்வது, ஐந்தாம் அதிபதி சேர்வது தந்தையாருக்கு நல்ல நலம். இங்கே கும்ப வீட்டில் சூரியன் செவ்வாய் இருக்கும் பொழுது சிம்ம வீட்டை பார்ப்பார் என்ற கணக்கில் சொன்னேன்ல, அதே மாதிரி அந்த சிம்ம வீட்டில் இருந்தாலுமே தந்தையாருக்கு நல்ல பலன் தான். பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய், பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருப்பது நல்லது தான். அது திக்பலமாக இருக்கும் பொழுது இரண்டு கிரகங்கள் இருப்பதை விட ஒரு கிரகம் ஒரு கிரகம் திக்பலமாக இருப்பது ஒரு சிறப்பாக இருக்கும். குரு பார்த்தால் குரு பார்த்தால் எந்தவித தோஷமே ஓடி போகும். சனி பார்த்தால் கெடுதல். பதினொன்றில் எல்லா கிரகமும் நன்மை தான். சூரியன் செவ்வாய் இருப்பது நல்லது தான். பதினோராம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இருப்பது நல்லது. அப்போ மூத்த சகோதரர் லாபம் என்று வரும். மூத்த சகோதரர் அதிகாரம் மிக்கவராக இருப்பார். இந்த தந்தையார் தந்தையார் மூலமும் சகோதரர் மூலம் லாபங்கள் கிடைக்கலாம். பதினோராம் இடம். பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய். பன்னிரெண்டில் வந்து எந்த கிரகமும் போகக்கூடாதுங்க. அப்போ சுபக்கிரகங்கள் பார்த்துட்டா குழந்தைகள், தந்தையார், இவரே வெளிநாடுகளில் இருப்பார், அதோட ஒளி அளவுகளை வைத்து எவ்வளவு நாள்கள் இருப்பார் என்பதை நன்றாக பார்க்கலாம். இப்படித்தான் பலன் பார்க்க வேண்டும். இது பெண் ஜாதகத்தில் பெண் ஜாதகத்தை நான் விளக்கியிருக்கேன். இவர் பெண் ஜாதகத்தில் வந்து மாங்கல்ய தோஷம் என்று வரு மாங்கல்ய தோஷம் என்பதே கிடையாது. ஆனால் இந்த கணவனது ஆயுள் சொல்கிறோம்ல, சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் கணவன் ஆயுள் சொல்கிறாங்கல்ல, அப்போ அது எப்போ நிகழும்னா சுக்கிரன் பாதிக்கப்பட வேண்டும், ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட வேண்டும்னா சனி ராகு இந்த மாதிரி அமைப்பில் சேர்றது. சுத்தமாக பலம் இழந்து ராசிக்கு ஏழாம் அதிபதியும் கெட்டு, சுக்கிரனும் கெட்டு, குடும்பஸ்தானங்களும் கெட்டு, தசாபுத்தி சரியில்லாத அமைப்பில் வரும்பொழுது கணவனுக்கு அங்கே ஆயுள் பங்கம் என்று கொள்ள வேண்டும். அப்படித்தான் சொல்லணும் இல்லையே. சூரியன் செவ்வாய் சேர்ந்து விட்டால் தோஷம் என்பது தவறலை, மிக மிக தவறான விஷயங்கள். ஜோதிடமே நமக்கு வழிகாட்டக்கூடியது. அதனாலே இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சூரியன் செவ்வாய் பெண்ணுக்கு சேர்ந்து விட்டது, அதை தோஷமே தோஷம் என்று நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இது பற்றி உங்களுடைய ஜாதகத்தில் தெளிவாக அறிந்து கொள்ளணும்னா எந்த லக்கணம் எந்த ராசியாக இருந்தாலும் சூரியன் செவ்வாய் என்ன பலன் செய்யும் என்பதை தெரிந்து கொள்ள திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா மிக தெளிவாக உங்களுக்கு நான் பலன் அளிக்கிறேன். அதனால் நாளை நாளை மகர லக்கணத்திற்கு இந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன பலன் என்பதை தெளிவாக விளக்கிறேன். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிடபானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.